எத்தனை துன்பம் இருந்தாலும் மறந்து போகிறேன் உன்னோடு பேசும் அந்த நேரத்தில் மட்டும். உன்னை தவிர வேறு என்ன பெரிய வேண்டுதல் இருந்துவிடப் போகிறது எனக்கு? விண்ணில் விளையாடும் நிலவை போல் என்னுள் விளையாடுகிறது உன் நினைவு. எழுதுகோலின்றி பல கவிதைகள் வடிக்கின்றது உன் விரல்கள். நிலவுக்கும் ஒரு நாள் விடுதலையுண்டு, உன் நினைவுக்கு ஒருபோதும் விடுதலை இல்லை. பூக்களுக்கும் கொண்டாட்டம் இவள் கூந்தலில் தஞ்சம் கொண்டதால். நிகழ்வது உன் மடியில் என்றால் ஏற்பேன் மகிழ்வுடனே மரணம். உன்னை வர்ணிக்கும் போதே கவிதையும் கொஞ்சம் வெட்கப்படுகிறது. அருகில் நீ இல்லை என்று மனதுக்கு தெரிந்தாலும் எங்கோ உன் பெயர் ஒலிக்க விழிகளும் தேடவே செய்கிறது உன்னை. வாடிய மலரை போல் உயிரற்று கிடக்கிறது வாசிக்க நீயின்றி வரிகள். மயிலிறகாய் உன் நினைவு மனதை வருட மறந்தே போகிறேன் என்னை. உன் எண்ணங்களின் வண்ணங்கள் என் மனவானில் வானவில்லானது. பலமுறை முயற்சித்தும் தோற்று போனேன் வீணையை மீட்ட உன் நினைவுகள் என்னை மீட்டிக் கொண்டிருப்பதால். மனதுக்குள் மலர்ந்தாய் மலராய், மனம் எங்கும் மணக்கின்றது உன் வாசனை. விழிகள் காத்திருப்பதும் உனக்காக, கண்ணீரும் உனக்காக. கடவுளிடம் வேண்டுதல் என்று எதுவும் இல்லை, வரமாக நீ கிடைத்ததற்கு நன்றி சொல்வதை தவிர. நினைக்க மறந்த நொடியிலும் ஏதோ ஒரு செயல் உன்னை ஞாபகப்படுத்தியே செல்கின்றது. என் தேடல்களில் எப்போதும் முதலிடம் உன் நினைவுகளுக்கே. உன் காத்திருப்புகள் எனக்காக மட்டுமே என்பதில் நானும் சுயநலக்காரிதான். ஆர்ப்பாட்டங்கள் இல்லாத உன் அன்பிற்கு அடிமையானேன் நான். மறைந்தாலும் தோன்றுவேன் தேயும் நிலவாய் அல்ல, துளிர்விடும் நினைவாய் உன்னுள். நீ இல்லா நேரங்களில் உன் நினைவுகளை தவிர வேறெதற்கும் அனுமதி இல்லை என் அருகில். எதையும் சொந்தமாக்கி கொள்ளும் எண்ணம் இல்லை உன் அன்பை தவிர. அகதியாக நான் அகப்பட்டு கொண்டேன் உன் இதய தேசத்தில். தெளிவற்ற நிலையிலும் தெளிவான உன் ஞாபகங்கள் மலரும் நினைவுகள்.